திருவள்ளூர் அருகே திருப்பாச்சூர் என்ற இடத்தில் தங்காதலி வாசீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்களுள் இது பதினாறாவது தலம். சிவனின் உத்தரவை மீறி தன் தந்தை தட்சன் நடத்திய யாகத்துக்கு சென்றாள் பார்வதி. இதனால் பூமியில் பெண்ணாக பிறக்கும்படி சிவன் சபித்தார். அப்போதும் சிவனை நினைத்து பார்வதி தவமிருந்தார். ஈசன் மனம் அப்போதுதான் இளகியது. பார்வதியை மீண்டும் ஏற்றுக்கொண்டார். இந்த நிகழ்வு நடந்த இடம்தான் திருப்பாச்சூர். இங்கு வந்த சிவன் “காதலியே, நான் வந்துவிட்டேன்” என்றார். இதனால்தான் இந்த கோயிலில் அம்மன் தங்கத்தாலி என அழைக்கப்படுகிறார். அதாவது தன் காதலி என சிவன் கூறுவதாக அர்த்தம். மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம், தவம் என ஐம்பெரும் சிறப்பு அம்சங்களோடு வரலாற்று சிறப்புகளை கொண்டது இந்த ஊர். திரிபுராந்தர்களை அழிக்க சென்ற சிவன் விநாயகரை வணங்காமல் புறப்பட்டு விட்டார். இதனால் வழியில் தேர் சக்கரத்தின் அச்சு முறிந்துவிட்டது. அப்போது தன்னை வணங்காமல் சென்றது ஏன் என விநாயகர் ஒரு விசாரணையை போட்டார். அதன் அடிப்படையில் இந்த கோயிலில் பதினோரு விநாயகர்கள் இருக்கும் விநாயகர் சபை அமைக்கப்பட்டது.
திருப்பதி வெங்கடாஜலபதி தன் திருமணத்துக்காக வாங்கிய கடனை அடைக்க விநாயகர் சபையிடம் வந்த பிறகுதான் வழி பிறந்தது எனவும் சொல்லப்படுகிறது. குபேரனிடம் வாங்கிய அந்த கடனை எவ்வளவு முயற்சி செய்தும் அடைக்க முடியாத போது சிவபெருமானிடம் சென்றார் வெங்கடாஜலபதி. அப்போது ஈசன் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என வாழ்த்தினார். பதினாறு என்பது பதினாறு வகை செல்வங்களை குறிக்கும். மச்ச அவதாரத்தின் போது பதினோரு செல்வங்களை இழந்துட்டீங்க. ஐந்து செல்வங்களே உங்களிடம் உள்ளன. எனவே விநாயகர் சபையில் உள்ள வலம்புரி விநாயகருக்கு பதினோரு தேங்காய் மாலை, பதினோரு வாழைப்பழம் வைத்து பதினோரு நெய் தீபம் ஏற்றி வேண்டினால் மூன்று மாதங்களில் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற முடியும் என பெருமாளுக்கு ஈசன் அறிவுறுத்தினார். அதேபோல் பக்தர்களும் வழிபட்டால் இழந்த செல்வங்கள் மீண்டும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலில் ஐந்தாயிரம் வருட பழமையான மூங்கில் உள்ளது. அதனுள் சிவன் சுயம்புவாக உருவானார். இந்த கோயில் சிவன் வாசி என்ற கோடாரியை எடுத்தபோது அவர் மீது பட்டு ரத்தம் வந்துவிட்டது. இதனால் சிவனை தொடாமலேயே இங்கு பூஜை செய்கின்றனர். இந்த கோயிலை கட்ட கரிகாலனுக்கு ஆதிசங்கரர் உதவி செய்துள்ளார். இதற்கு ஆதாரமாக அவர் கையால் வரைந்த ஸ்ரீ சக்கரம் உள்ளது. இந்த கோயிலில் பைரவர் தெற்கு பார்த்து இருப்பார். இது ஒரு கேது தலம் என்பது முக்கியமாக கவனிக்க வேண்டியது.
நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாமல்ல நமது தொண்டை நாட்டு ஸ்தலத்திலே தொண்டை நாட்டில் முப்பத்தி ரெண்டு ஸ்தலங்களை பதினாறு ஸ்தலமாக திருப்பாச்சூர், இந்த ஊர் பெயர் திருப்பாசூர்னு பேர். பாசூர் என்ற ஊர் பெயரிலே சுவாமி வந்து திருவருளாலே பாடல் பெற்ற ஸ்தலமாக மரியாதைக்குரிய திருப்பாசூர் என்ற திருப்பாசூர் என்ற ஊர் பெயர். இந்த திருப்பாசூர் இந்த ஸ்தலத்திலே வாசீஸ்வரர், அம்மன் பெயர் தன்காதலி என்று சுவாமிக்கு பெயர் போற்றது. இந்த தொண்டை நாட்டு ஸ்தலத்திலே பதினாறு ஸ்தலமாக மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி ஆகியோரால் மூணு மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக இந்த திருமால் பெருமாள் வந்து பதினோரு செல்வங்கள், கல்வி, புகழ், வெற்றி, வலிமை, கல்வி, மக்கள், நன்விழி, நெல், இந்த மாதிரி பதினாறு செல்வங்களை பெருமாள் விட்டதனாலே இங்கே தமிழ்நாட்டிலே எங்கும் இல்லாத விநாயகர் சபை, பதினோரு விநாயகர் சபை இங்கே மட்டும் எழுந்தருளிக்குள்ளது. இந்த பதினோரு விநாயகர் சபை திருமால் பெருமாள் வந்து பதினோரு விநாயகரை செல்வங்கள் வழிபட்டு செல்வங்களை மறுபடியும் பெற இந்த பதினோரு விநாயகருக்கும் இந்த விநாயகர் சபைகள் அருகிலே வினை தீர்த்தேஸ்வரர் என்ற சிவபெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அந்த திருமால் வந்து விநாயகர் சபையை வழிபட்டு பதினோரு செல்வங்களை மறுபடியும் பெற்று திருமால் தன் செல்வங்களை மறுபடியும் பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. ஆகையால் பக்தர்கள் அனைவரும் சதுர்த்தி, புதன்கிழமை இந்த நாட்களிலே செல்வங்கள் பெருமாள் விட்டதினாலே மக்களுக்கும் அந்த செல்வங்களை மறுபடியும் பெற பக்தர்கள் அனைவரும் இந்த ஸ்தலத்துக்கு ஸ்தலத்துக்கு வந்திருந்து விநாயகர் சபையை வழிபட்டு இந்த திருமால் வந்து செல்வங்களை மறுபடியும் பெற பதினோரு தேங்காய் மாலை, பதினோரு வெற்றி மாலை, பதினோரு வாழைப்பழ மாலை, பதினோரு தீபங்கள் ஏற்றி இந்த திருமால் செல்வங்களை பெ பெற்று இந்த விநாயகர் சபையை வழிபட்டு இந்த ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக இந்த சுவாமி வந்து வாசீஸ்வரர் தீண்டா திருமணி மூங்கில் காட்டில் உள்ளே சுவாமி சிவபெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அம்பாள் தன் மூங்கில் காட்டு அருகிலே பசுமாடு உள்ளே போவது கண்டு கண்டு இந்த திருமால் வாசீஸ்வரர் அந்த தேவர்கள்லாம் வந்து அந்த மூங்கில் காடு அழிக்கும் போது இந்த வாசி என்ற ஆயுதம் சுவாமி தலையிலே பட்டு சுவாமி வெட்டுப்பட்டு இருக்கிறதாக இங்கே சுவாமி தீண்டா திருமணி ஸ்தலமாக விளங்குகிறது. இந்த தீண்டா திருமணினா சுவாமி தொடாத பூஜை பண்ணணும். அர்ச்சகர்களும் சரி, இந்த சுவாமி வந்து ரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து சுவாமி இன்னும் தொடாத பூஜை பண்ணியிருக்கிறது. சுவாமி தீண்டா திருமணி. அம்மன் பெயர் தம் காதலி. இந்த அம்பாள் பா பார்க்கலைன்னா சுவாமி வந்து எழுந்திருக்க மூங்கில் காட்டில் அப்படியே இருந்திருப்பார். அதனால் சுவாமி வந்து தம் என் காதலி, தம் காதலி என்று வலது பக்கமாகவே இங்கே சுவாமி வந்து எழுந்திருக்கிறார். வாசீஸ்வரர் தன் காதலி. அம்மன் அப்பன் நடுவிலே விநாயகர் சபையும் முருகர் பெருமானும் கிழக்கு முகமாக இந்த ஸ்தலத்தில் விளங்குகிறது. மற்ற கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்பாள் தெற்கு முகமாகவே விளங்குகிறது. இங்கே மட்டும் வாசீஸ்வரரும் தன்காதலி நடுவிலே அப்பம்மன் முருகப்பெருமானும் நடுவிலே கிழக்கு முகமாக இந்த நாலு ஸ்த நாலு சன்னதியும் எழுந்தருளியிருக்கிறது. அடுத்தபடியாக கரிகால சோழனால் இந்த கோயில் கட்டப்பட்டு இருக்கிறது. இந்த கரிகால சோழன் சமணர்கள் கரிகால சோழன் மீது பகையால் இந்த சமணர்கள் கரிகாலனை அழிக்க பெரிய நாகத்தை குடத்தில் போட்டு ஏந்திவிட்டு அது கரிகால சோழன் இந்த சுவாமிக்கு வந்து தெரிஞ்சதுனாலே கரிகால சோழனை மன்னனன் காப்பார்த்த இந்த வாசீஸ்வரர் வந்து எழுந்தருளி வந்து மன்னனை காத்த ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக இந்த சுவாமிக்கு வந்து இந்த மன்னனை அழிக்க வந்தபோது சொர்ணகாளியும் போரிட்டுக்கு வந்ததாக சிவபெருமான் நந்தியை அனுப்பி சொர்ணகாளியை அடக்கி வைத்து இங்கே சொர்ணகாளி விசேஷமாக இந்த நூற்றுக்கால் மண்டபத்திலே சுவாமி வந்து சங்கிலியால் கட்டி போட்டிருக்கு இந்த சொர்ணகாளி விளங்குகிறது. அடுத்தபடியாக சுவாமி கருவறையிலே கஜபிருஷ்ட விமானம் என்று சொல்லக்கூடிய விசேஷ ஸ்தலமாக இங்கே இருக்கிறது. கஜபிருஷ்ட விமானம் யானையுடைய பின்பாகம் எப்படி இருக்கிறதோ இங்கே சுவாமி கருவறை கோபுரத்திலே வந்து கஜபிருஷ்ட விமானம் அதுவாக இங்கே ஸ்தலத்தில் பார்க்கலாம். அடுத்தபடியாக பக்தர்கள் இந்த புதன்கிழமை சதுர்த்தி இந்த மாதிரி விசேஷ நாட்களிலே இங்கே வந்து சதுர்த்திக்கு செல்வங்களை மறுபடியும் பெற கடன் பிரச்சனை, கல்யாண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் அபிவிருத்தியாகோசரம் இந்த ஸ்தலத்திலே புதன்கிழமை சதுர்த்தியாக வந்திருந்து விநாயகர் சபையை பதினோரு விநாயகர் சபையை வழிபட்டு எல்லாம் அல்ல விநாயகரை பொருளை அருமா அருமாடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக இந்த ஸ்தலத்திலே வைகாசி விசாகம் இந்த பத்து நாள் பிரம்ம உற்சவம் நடைபெற இருக்கிறது. அடுத்தபடியாக சிவர் சிவராத்திரி, கிருத்திகை, பிரதோஷம் இந்த மாதிரி நாட்களே விசேஷமாக ஸ்தலமாக விளங்குகிறது. அடுத்தபடியாக ஆருத்ரா விசேஷ மகா விசேஷமாக நடக்கிறது. இந்த ஸ்தலத்திலே கரிகால சோழனால் கட்டப்பட்ட இரண்டாம் நூற்றாண்டிலிருந்து சுவாமி வந்து இங்கே மூங்கில் காட்டிலே எழுந்தருளியிருக்கிறார்.
இந்த இந்த கோயிலுக்கு திருவள்ளூரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே இந்த திருப்பதி பஸ் ஏறினீங்கன்னா திருப்பாச்சூர் வந்து இறங்கிடலாம். திருத்தணி பஸ் ஏறினாலும் இந்த திருப்பாச்சூர் வந்து இறங்கிடலாம். பட் சென்னையிலேருந்து வருபவர்களுக்கு கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் அந்த வழியாக வந்திருந்தாலும் கடம்பத்தூரில் இறங்கிட்டு அங்கேருந்து ஆட்டோ வசதியும் உள்ளது.